இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வச்சுக்கலாங்க, மூணு இன்ச்சு smd set தாங்க. ஏன்னா மேக்ஸிமம் இப்போ எல்லாருமே தட்டி தான் ஏற்றிட்டு இருக்காங்க. தட்டிக்கு வந்து இப்போ புது மாடல் வந்து smd set தான் கேட்குறாங்க எல்லாருமே. இதில் வந்து நமக்கு copper கலரில் ஒரு smd set கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து அலுமினியம் கலரில் ஒரு smd set கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டுத்துல எது பெஸ்ட்டுன்னு தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கஸ்டமர் எல்லாருமே வந்தோன்னே என்ன கேட்குறாங்கன்னா, copper கலரில் உள்ள smd set கொடுங்க அப்படின்னு. அப்படி அதில் என்ன தான் இருக்குன்னு தெரில, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இது எப்படி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோன்னா, ரெண்டுத்தையும் நம்ம கொளுத்தி தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம நம்ம சைடு வந்து எல்லாமே கொளுத்தி தான் பார்க்குறாங்க. காப்பர்னால் உருகுது, காப்பர் காப்பர் பியூர் காப்பர்னால் உருகாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் உங்களை ட்ரை பண்ண வீடியோவும் உங்களுக்கு வீடியோ வீடியோ பேக்கில் காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் copper கலரில் உள்ள smd செட்டை நம்ம இப்போ மெல்ட் பண்ண போகிறோம். தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. மெல்ட் ஆகிடுது பாருங்கள். இது copper கலரில் உள்ள smd செட்டுங்க. இப்போ நம்ம அலுமினியம் அலுமினியம் கலரில் உள்ள smd செட்டை மெல்ட் பண்ண போகிறோம். டெம்பராக நிற்கிது பாருங்க. மெல்ட்டே ஆகலை. இதுக்கும் இந்த copper கலர் உள்ள அலுமினியம் செட்டுக்கும் இதாங்க டிஃப்ரெண்ட்டு.